தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நல்லன எல்லாம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ASM INFO என்ற இந்த காணொலியின் மூலம் இந்த இனிய காலை நமக்கு நன்றாக விடியட்டும். இந்த நாள் அனைத்து விதமான சுபிட்சங்களும் நலங்களும் அனைவருக்கும் கிடைக்க அபிராமியின் அருள் நமக்கு தொடர்ந்து இருக்கட்டும். இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய நாள் வியாழக்கிழமை. விஸ்வவாசு வருடம் என்கிற தமிழ் வருடத்திலே தை மாதத்திலே பதினைந்தாம் நாள். இன்றைய நாளில் வளர்பிறையின் ஏகாதசி. இன்றைக்கு ஏகாதசின்னு சொன்ன உடனே விஷ்ணுவை வழிபடுவது. நல்ல விஷ்ணுவை வழிபடுங்க. முடிந்தால் அன்னதானம் செய்யுங்க. நீங்கள் பட்டினி இருக்கலாம், மற்றவங்க பட்டினி இருக்கக்கூடாது. அது ஜென்ம பாவத்தை தீர்க்கக்கூடியதாக அமையும். சாயங்கால வேளையில் விஷ்ணு பகவானை போய் வணக்கம் போடுறது, நல்ல ஆள் உயரத்துக்கு துளசி மாலையை வாங்கிட்டு போய் அவருக்கு சாத்தி கண்குளிர பெருமாளை பார்த்து வர உங்களுக்கு அது வியாழக்கிழமை ஏகாதசி ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த நாளில் காஞ்சியிலே உலகளந்த பெருமானின் ரதோத்சவம் இருக்கும். ஸ்ரீரங்கத்திலே நம்பெருமானுடைய சந்தன மண்டபத்திலே எழுந்தருளக்கூடிய காட்சிகள் எல்லாம் இருக்கும். திருச்சேரையிலே சாரநாதருடைய திருக்கல்யாணம் இருக்கும். இப்படி பலவிதத்திலும் நல்ல பலன்களையும் நல்ல விஷயங்களையும் இன்னைக்கு காணலாம். உத்தராயணத்திலே ஹேமந்த ருதுலே முன்பணி காலத்திலே நம்ம மகர மாதத்திலே சுக்லபக்ஷத்திலே இருக்கிறோம். ஏகாதசி என்கிற இந்த நாளிலே சாயங்காலம் இல்லைனா மத்தியானம் வேலையும் வச்சுக்கலாம், பன்னெண்டு மணி பதினேழு நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் துவாதசி வந்துடும். துவாதசி பாரணை பண்ணுறவங்க நாளைக்கு தான் பண்ண போகிறீங்க. ஏன்னா சூரிய உதய உச்சத்துக்கு அப்புறம் வருது. ரோகிணி நட்சத்திரம் காலையில் நாலு ஐம்பத்தி ஏழுக்கு, அதுக்கப்புறம் மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்துடும். இன்றைய நாள் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் இருக்கும். காலையில் பத்தரை மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் நல்ல நேரம். மத்தியான வேலையிலையும் ஒரு நல்ல நேரம் வச்சுக்கலாம், பன்னெண்டே முக்கால்லேருந்து ஒன்றே முக்கால் வரைக்கும். ராகு காலம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும். குளிகை நேரம் ஒம்போதுலேருந்து பத்தரை மணி வரைக்கும். யமகண்டம் ஆறுலேருந்து ஏழரை மணி வரைக்கும். இன்றைய நாளின் சூலம் தெற்கு, தைலம் பரிகாரம். மகர லக்னத்திலே சூரியன் ரெண்டு நாடி இருப்பார், நாற்பத்தி மூணு வினாடி இருப்பார். ஆறு முப்பத்தி ஆறுக்கு இன்றைக்கு சூரிய உதயம். சமநோக்கு நாளான இன்று கோச்சாரப்படி நமக்கு சூரியன் இருக்கக்கூடியதும் புதன் இருக்கக்கூடியதும் செவ்வாய் இருக்கக்கூடியதும் மகர ராசி.
செவ்வாய் இருக்கக்கூடிய இந்த மகர ராசியானது உச்சத்தில் இருக்கிறார் அப்படின்னு கணக்கில் எடுத்துக்கணும். ராகு கும்பராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும், குரு வக்கரகதியிலே மிதுன ராசியிலும், கேது சிம்ம ராசியிலும் இருக்க, ரிஷபராசியிலே இன்றைக்கு சந்திர பகவான் பயணம் செய்கிறார். அதனால் இந்த நாள் ஒரு விசேஷமான நாள். நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு நாளுக்கு எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். மேஷ ராசி நண்பர்களே, உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்துக்குள்ளார சந்திர பகவான் உள்ள வரார். உங்கள் ராசியினுடைய தொழில் அப்படிங்கிற இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கிறார். நிறைய அதிகாரங்கள், செயல்பாட்டுடன் கொண்ட விஷயங்கள், உங்களுக்கான ரெகக்னேஷன்ஸ் இதெல்லாம் இருக்கும். பயணங்கள், தாய் வழி தொடர்பான விஷயங்களிலே வரக்கூடிய உறவு சம்பந்தப்பட்ட செலவுகள், சுப செலவுகளாக வரக்கூடிய புதிய கல்யாண முயற்சிகளின் வெற்றிகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி க்ராப்பப் ஆகும். உங்களுடைய எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் அது கரெக்டாக அமையும். அதனால் உங்களுக்கு இன்றைக்கி நல்ல சுபிட்சமான நாள். ஐந்து ஏழு இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளை மேலும் சுபிட்சமாக்குவதற்கு ஏகாதசி விரதம் இருப்பதும் சிறந்ததாக அமையும். வாழ்க வளத்துடன். ரிஷபராசி நண்பர்களே, இன்னைக்கு ரோகிணி நட்சத்திரத்திற்குள்ளார காலையில் நாலு ஐம்பத்தேழு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் எஃபெக்டு மிருகசீஷத்துக்கு கண்டினியூ ஆகும். ரோகிணியில் நார்மலாக சந்திரன் உச்சத்தில் இருப்பார். அதனால் உங்களுக்கு மனதிலே சாதனைகள் எல்லாம் படைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய வரும். கோவில் குளங்களிலெல்லாம், சர்வீஸ் ஓரியன்ட் எல்லாம், பொது நல விஷயங்களிலெல்லாம் நீங்கள் சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்கள், அதிகாரங்களை கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணங்கள், எல்லார் கூடயும் நம்ம கலந்து மிங்கிளாகி நம்ம எல்லாம் உயர வேண்டும். கலைகளிலே முக்கியமாக இந்த மியூசிக் ரிலேட்டட் விஷயங்களிலே நிறைய இன்ட்ரெஸ்டட் ஃபேக்டர்லாம் கொண்டு வரணும்னு எண்ணங்கள் எல்லாம் இன்றைக்கி உண்டாகும். மூன்று ஏழு என்ற அதிர்ஷ்ட எண்ணம், ஏகாதசி விரதமும் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். மிதுன ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியினுடைய லாபஸ்தானத்துக்குள்ளர இருந்த சந்திரன் விரயஸ்தானத்துக்கு மூவாயிரம் ரோகிணி மற்றும் மிருகசீஷத்துக்கு. இந்த மிருகசீஷம் உங்கள் ராசிக்குள்ளே இருக்குது. அதனால் அவருக்கு ஸ்பில் ஓவர் விட்டது கொட்டதெல்லாம் சேர்ந்து வரும். இரண்டாம் இடத்துக்குரியவர், அதனால் கொஞ்சம் செலவும் உண்டு, அதனால் வரக்கூடிய ஆதாயமும் உண்டு. நீங்கள் எதை செஞ்சாலும் கரெக்டாக தான் செய்ய போகிறீங்க, ஒன்றும் பயப்படவே வேண்டாம். குரு உங்ககிட்ட இருக்கார், அதனால் அவர் பார்த்துப்பார். குருவின் அருள் தொடர்ந்து இருப்பதனாலும் வீண் செலவுகளை எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது அவருடைய பார்வையால் பண்ணுறதுனாலையும் குழந்தைகள் விஷயத்தில் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. அவர்களுடைய படிப்பு, நிதி நிலைமை இதெல்லாம் மேம்படுவதற்கான ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுவீங்க. அதெல்லாம் இன்றைக்கி சக்ஸஸ் ஸ்டோரியை கொடுக்கும். ஐந்து ஏழு இந்த அதிர்ஷ்ட எண்ணும். ஏகாதசி விரதம் இருந்து விஷ்ணு பகவானை வழிபடுவதும் சிறந்ததாக அமையும். வாழ்க வளத்துடன். கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் இன்றைக்கு பன்னிர பதினோராவது இடத்துல இருக்க போகிறார். உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறார், சுகத்தை தரப்போகிறார். ஏழாம் இடத்திலே கலத்திரஸ்தானத்திலே வெற்றியை கொடுக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்திலே இருக்கக்கூடியதாக நாலு கிரக சேர்க்கைகள் வேற இருக்கு. அங்கே ஒரு சின்ன காஷன் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக சில காரியங்கள் எல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு அவன் கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு காரியத்தை செய்யுங்க. பயணங்கள் எல்லா பயணங்களும் நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பயணங்களை அவாய்ட் பண்ணுறதும் நல்லது. உடல் உபாதைகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதும், ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதும், உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, முடியாத விட்டுடுங்க. மனசில் அந்த தைரியத்தை வர வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு ஐந்து இந்த அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியதாகவும் தெளிவை கொடுக்கக்கூடியதான விஷ்ணுவின் வழிபாடு. அதனால் ஏகாதசி விரதம் இருப்பது சிறந்தது. இன்றைய நாளை அதற்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லாம் நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன். சிம்மராசி நண்பர்களே, இன்றைக்கி உங்களுக்கு தொழிலிலே நல்ல முன்னேற்றம், சந்தோஷம், பொருள் வரவு, எதிர்பார்த்தபடி காரியங்கள், படிப்பு முன்னேற்றங்கள் எல்லாம் நடக்கும், நிதி மேம்பாடுகள் எல்லாம் வரும், லாபங்களும் யூக லாபங்களும் லாபத்தை கொடுக்கும், வெற்றியின் வாய்ப்புகளை நிறைய பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சூழ்நிலை, சொத்து பரிமாற்றங்கள் எல்லாம் வாழ்க்கையிலே நல்ல முன்னேற்றங்களாக இருக்கக்கூடியது என்று எல்லாமே நல்லா இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. வாழ்க்கையில் நல்ல நாட்கள்லாம் கிடைக்கும் போது நிறைய விஷயங்கள் கடகடன் பண்ணணும்னு சொல்லுவோம். அப்படி இந்த ஏகாதசி திதி என்று நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் நிலைத்து நிற்கக்கூடிய காரியங்களாக அமையும். ஏன்னா குருவாரம் குருவை வழிபட்டு நீங்கள் செய்யுங்க. திருச்செந்தூர் முருகனை நினைத்து செய்யக்கூடிய காரியங்களும் இன்றைய நாளிலே ஏகாதசி நாதனான விஷ்ணு பகவானை செய்து கொண்டிருக்கக்கூடிய விரதங்களும் நாலு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணும் துணை நிற்கும். வாழ்க வளத்துடன். கன்னிராசி நண்பர்களே, இன்னைக்கு உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் சீரமைத்து கொள்ள வேண்டிய நாள். கொஞ்சம் பழைய பாதைகளை திருப்பி பார்க்க வேண்டிய நாளாக அமைகிறது. அவசரங்களை கொஞ்சம் ஓரம் வச்சுட்டு இந்த காரியம் இந்தற்காக பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சுங்க. காரியங்கள் நிதானமாக நடத்துங்கள். அவசரம் மட்டும் வேண்டாம். ஆஃபீஸ்க்கு போகிறத கொஞ்சம் எர்லியராக கிளம்பிடுங்க. எந்த வேலைக்கும் அப்பாயின்மெண்ட்டுக்கு முன்னாடி போய் நிற்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். அதனால் உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏகாதசி விரதம் என உங்கள் ராசிநாதன் விஷ்ணு பகவான் புதனுக்கு உரியவர். அப்படிப்பட்ட இந்த நாளே அழகாக விரதம் இருங்க. மனதில் எவ்வளோ திருப்தி இருக்கோ அவ்வளோ திருப்திக்கு அன்னதானம் பண்ணுங்க. பண்ணிவிட்டு இன்றைக்கி கா ஐந்து எட்டு என்ற அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் ஒரு அமைதியான நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். துளாராசி நண்பர்களே, இன்றைக்கு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்கும். கொஞ்சம் மயக்கங்கள், மறதிகள், பொருளை மாற்றி வைத்துவிட்டு தேடுதல் போன்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஆனாலும் முயற்சிகளிலே எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. வெற்றிகளுக்கான தைரியம் உண்டாகும். இலக்குகளை ஈஸியாக அடைவீங்க. கணவன் மனைவி கூடிய அந்யோன்யம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் நல்லா இருக்கும். அதனால் சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏற்கனவே இருந்த வழக்குகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக அமையும். நிலபுலங்களில் இருந்த வில்லங்கங்கள் கொஞ்சம் விலகும். சட்ட ரீதியான விஷயத்திலே உங்களுக்கு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு இருக்கும். சிலருக்கு வெளி வர்த்தக தொடர்புகள், வெளிநாட்டு தொடர்புகளிலே சில சிக்கல்கள் இருந்தது. பாஸ்போர்ட் இஷ்யூஸு, ஸ்டாம்பிங் இஷ்யூஸ்லாம் அதெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் சால்வ் ஆகும். அதனால் எட்டு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி இன்றைய நாளை விஷ்ணு பகவானை வழிபடுவதும் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைக்கு விசாக நட்சத்திரக்காரருக்கு கொஞ்சம் மத்தியான வேளையில் சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். மற்றபடி இன்றைய நாளே கொஞ்சம் சுகத்தை கொடுக்கக்கூடிய நாள். கலத்தரத்துடன் இந்த தொடர்புகள் எல்லாம் கொஞ்சம் ஸ்திரீ சங்கமம்னு சொல்லுவோம், அப்படி எல்லாரையும் கொஞ்சம் ஈஸியாக அவங்களை மிங்கிள் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கும். சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடியது. இல்லற சுகங்களும் உண்டு.
மனதிலே எண்ணிய எண்ணியங்கள்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதனாலே அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. உங்கள் ராசிநாதன் உச்சத்தில் இருக்கிறார். பணம் அப்படிங்கிற விஷயத்தில் நல்லா சௌக்கியமாக இருக்கலாம். சூரியன் அமர்ந்திருக்கக்கூடியதும் நல்ல மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அதனால் இன்றைக்கி நல்ல சுபிட்சங்கள் எல்லாம் வரும். குருவின் அருளும் இருக்கிறது அப்படிங்கிறதுனால குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார், ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ குருவின் அருள் இருந்தால் இன்றைக்கி வியாழக்கிழமை குருவின் வாரம். இன்றைய நாளிலே ஏகாதசி வர்றது ரொம்ப விசேஷம். அப்படி வந்தால் விஷ்ணு கோயிலுக்கு போய் பெருமாளை பார்த்து பெருமாளே அப்படின்னு அவருடைய பாத கரங்களத்தை பிடிச்சிக்கணும். அப்படி பாத சரணங்களை பிடிக்கும்போது உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக நல்ல வாழ பலன் கிடைக்கும். ஒன்று ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். தனுசு ராசி நண்பர்களே, நீங்கள் இன்றைய நாளிலே எல்லாருக்கூடையும் மிங்கிளாகணும்னு ஒரு எண்ணம் கொண்டு வருவீங்க. இரண்டாம் இடம் என்கிற இடத்திலே குடும்ப தன வாக்குஸ்தானத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சூரிய சுக்கிர புத செவ்வாய் என்கிற நாலு கிரக சேர்க்கையானது உங்களுக்கு வாழ்க்கையின் நெறிமுறையை புரிய வைக்கும். அது முக்கியமாக லாபம் என்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானும் தொழில் என்கிற இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் இருப்பதனாலே புதிய விஷயத்தில், அதாவது நிறைய கல்யாண காரியங்கள், நிறைய ஃப்ரெண்ட்ஸு சேர்ந்து நீங்கள் செய்யக்கூடிய பிஸ்னஸஸ்ஸு, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கக்கூடிய வகையிலே உங்கள் வாழ்க்கையின் உயரத்துக்கு செல்லக்கூடிய வகைகள், இது எல்லாமே இன்றைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளின் இரண்டு மூன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணும் பெருமாளின் வழிபாடும் ரொம்ப சிறந்ததாக அமையும். வாழ்க வளத்துடன். மகர ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசிக்குள்ளர இருக்கக்கூடிய சூரியன், உச்சத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், யோகக்காரகனான சுக்கிரன், ஒன்பதாம் இடத்திற்கான புதன், இவர்கள் எல்லாருமே நல்ல ஸ்திதியில் உட்கார்ந்திருக்கும் போது ஐந்தாம் இடம் என்கிற அறிவுஸ்தானத்திற்குள்ள சந்திரன் போகிறார். உங்கள் வித்தைகளை எல்லாம் வெளிப்படக்கூடிய நாள், குழந்தைகள் மூலியமாக நல்ல சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நாள், உங்கள் கற்பனைக்கு தீனி போட நாள். அதனால் நிறைய விஷயங்கள், ஐடியாஸ்லாம் நிறைய வரும். தொழிலில் இப்படிலாம் மாற்றங்கள் கொடுக்க வேண்டும், தொழில் விருத்தின்னு சொல்லுவோம், அப்படிலாம் கொண்டு வரும். பூர்வீக சொத்துக்களிலே லாபத்தை எப்படிலாம் ஈண்ட வேண்டும், இப்படி வரும். இதுக்கு எல்லாத்துக்கும் தெய்வத்தின் அருள் வேணும் இல்லையா? அதுக்கு தான் இன்றைக்கி ஏகாதசி விரதம் இருக்கணும். ஏகாதசி விரதம் இருந்து குருவின் வழிபாடை செய்ய ஏழு ஒன்று என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்த இந்த நாள் உங்களுக்கு வெற்றியின் இலக்கை அடைய வழிவகுத்து கொடுக்கும். வாழ்க வளத்துடன்.
கும்பராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஒரு சுபிட்சமான நாள், வளங்களை கொடுக்கக்கூடிய நாள். உங்கள் ராசியினுடைய நாலாம் இடம் என்கிற மண் மனை வாகன யோகம் கொண்ட தாய் இடத்தினுடைய மாத்ருஸ்தானத்துக்குடைய இடத்துல தாயே உட்கார்ந்துருக்கிறார். சந்திரன் அமர்கிறார். அப்படி சம் சந்திரன் அமர்வது உங்களுக்கு ஆறாம் இடத்துக்காரர். அதனால் அம்மா வழியில் சுகங்கள் உண்டு. அவங்க வழியில் நீங்கள் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள் விஷயங்கள் எல்லாம் கிடைக்கும். அவங்களுக்காக கொஞ்சம் பயணங்கள், அவங்களுக்காக கொஞ்சம் மருந்துகள் எல்லாம் வாங்கக்கூடிய விஷயங்கள், அவங்க அன்பை பகிர்ந்து கொள்வது, படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிறது, அவங்கக்கிட்டேருந்து கேட்டு செய்யக்கூடிய காசு, இவங்க கொஞ்சம் காசு வாங்கி கையில் வச்சுக்கிட்டால் கூட உங்களுக்கு லாபம். ஒரு ரூபா கொடுத்தா கூட அம்மா கையில் கிடச்சிது இல்லையா, அப்படி வச்சுக்கிடுங்க. நாலு ஐந்து என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்த இந்த நாள் உங்களுக்கு சுபிட்சத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும். வாழ்க வளத்துடன். மீனராசி நண்பர்களே, தைரியஸ்தானத்துக்குள்ள இன்னைக்கு சந்திரன் உட்கார்றார். மிருகசீர்ஷம் என்கிற நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரம் அப்படிங்கிறதும் செவ்வாய் லாபஸ்தானத்திலே தைரியமாக இருக்கிறார். அந்த இடத்துல அவர் உச்சப்படுகிறார் மகர ராசியிலே. அதனால் இன்னைக்கு பல விஷயத்திலும் மனதிலே சந்தோஷத்தை கொடுக்கும். எதுக்குமே நம்ம சொல்லுவோம் எல்லாம் திருப்தியாக இருக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இன்றைக்கி திருப்தியே கிடைக்கக்கூடிய நாள். நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. வீணான சண்டைகள், சிநேகங்கள் சண்டைகளோட முடியும். அந்த மாதிரி உல்டா சீதாவை நிறைய பேசி மாட்டிக்கிறது, அது மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். மற்றபடி இன்றைக்கி ரொம்ப நல்லா தான் இருக்குது. விஷ்ணுவின் வழிபாடு ரொம்ப விசேஷம். ஏகாதசி குரு வழிபாடு ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைக்கி குருவை வழிபடுவது அப்படின்னு பெருமாளை வழிபடுங்க. இன்றைய நாள் சிறந்ததாக அமையட்டும். வாழ்க வளத்துடன்.